அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, அடுத்த தொண்ணூறு நாட்களுக்கு பஞ்சபட்சி ராசி பலன்களை கணித்திருக்கிறோம். ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மூன்று மாதத்திற்கு பஞ்சபட்சி ராசி பலன்களும் பஞ்சாங்கமும் கூடிய ரிஷபானந்தரின் பொக்கிஷம் அப்படிங்கிற ஒரு நூல் த ஹிந்துவில் தயாராகி கொண்டிருக்கிறது. இதில் வந்து நீங்கள் பஞ்சபட்சியில் நாளைக்கு காலையில் என்னங்கிறத இன்று மாலை தெரிந்து கொள்கிறீர்கள். ஒரு நாளைக்கு முன்பாக தான் வீடியோ போட முடியுது. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி வீடியோ போட முடியல. ஏன்னா இது வந்து நம்ம யூடியூப்லோட ஆள்கணிதத்தில் அது அப்படியே கீழே போயிடுது. அது என்ன பண்ணுறேன்னு எங்களுக்கு புரியல. ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கெலாம் வீடியோ போட்டு வைக்க முடியல. உங்களுக்கும் வீடியோ கொண்டாந்து காட்டாது. நீங்கள் வீடியோ தேடி தேடி தான் பார்க்கணும். ஆனால் அதெல்லாம் யோசனை பண்ணி தொண்ணூறு நாட்களுக்கு அடுத்த மூன்று மாதத்திற்கு பஞ்சபட்சி ராசி பலன்களை கணித்து அதற்கு வந்து தனி புத்தகமாகவே உருவாக்கிட்டோம். அந்த புத்தகத்தை வந்து அதை ஹிந்துவே வெளியிடுறாங்க. அது வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய மைல்கல், மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி. எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு. அடுத்து வந்து மூணு மூணு மாதத்துக்கு இந்த மாதிரி புத்தகம் கொடுத்துருவோம். நீங்கள் வந்து அடுத்த புத்தகம்லாம் வந்து பிப்ரவரி ஜனவரியிலேயே வந்துடும் நினைக்கிறேன். ஜனவரி மாதமே அடுத்த மூன்று மாதத்துக்கான புத்தகம், அதன் பிறகு அடுத்த மூன்று மாதத்துக்கான புத்தகம், அடுத்த வருடத்தை நான்கு புத்தகமாக பிரித்து விடுகிறோம். தொண்ணூறு நாளைக்கு பஞ்சபட்சி வந்துடும். எல்லா நாளைக்கும் தனித்தனியாக கணித்து உங்களுக்கு வந்து படுவட்சியிலேருந்து எல்லாமே இப்போ எப்படி வீடியோவில் சொல்லிகிட்டு இருக்கிறோமோ இதே போல் பஞ்சாங்கமும் பஞ்சபக்ஷியும் இணைந்து உங்களுக்கு வந்து சேரும். இந்த புத்தகத்துக்கு முன்பதிவு செய்துக்கிறவங்க செய்துக்குங்க.
இந்த புத்தகத்தின் விலை தொண்ணூறு ரூபாய். வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா புத்தகம் உங்களுடைய வீட்டுக்கே வந்துவிடும். உங்களுடைய முகவரியையும் அனுப்பி வையுங்கள்.
டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு புத்தகம் கிடைத்து விடும். உங்களுக்கு வந்து ஜனவரியிலேருந்தே நீங்கள் இதை வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிடலாம். இந்த புத்தகத்துக்கு வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு ஒரு முன்பதிவு செஞ்சுக்கங்க. ஒரு குரூப் ஒன்று ஆரம்பிச்சிருவாங்க. அதில் அந்த குரூப்பில் வந்து பஞ்சபட்சி புத்தகம் அப்படின்னு மட்டும் அந்த குரூப் இருக்கும். அந்த குரூப்பில் உங்கள் நம்பரை சேர்த்துருவாங்க. அதன் பிறகு புத்தகம் வந்த உடனே புத்தகத்தின் விலை அப்படிங்கிறத போட்டு உங்களுக்கு வந்து புத்தகம் வந்து அனுப்பி வைக்கப்படும். இந்த வருடம் மட்டும் நான்காக பிரித்திருக்கிறோம். அடுத்த வருடம் வந்து ஒரே புத்தகமாக போட்டுடலாம். ஏன்னா இப்போ கொஞ்சம் கணிக்கிறதுக்கு நேரம் ரொம்ப சிரமமாக இருந்ததால் நம்ம வந்து மூன்று மூன்று மாதங்களாக கணித்திருக்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு நாளும் இதை கணித்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் விஷயம். இதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கணித்து இதை வந்து அதற்கான சரியான பஞ்சபட்சி நேரத்தை நான் உங்களுக்காக கொடுக்க வேண்டும். மிகவும் சிரமப்பட்டு இந்த வேலையை செய்திருக்கிறேன். இது வந்து மக்களுக்கு முன்கூட்டியே பயன்பட வேண்டும். எனக்கு தெரியுது அடுத்த வருஷம் வேறு யாராவது இதை கணிக்கக்கூடும், அல்லது வந்து இதையே காப்பி அடித்து அடுத்த வருஷம் டேட்டை போட்டு வேறு யாராவது புத்தகமாகவோ அல்லது கேலண்டராகவோ வெளியிடக்கூடும். நிறைய விஷயங்கள் இருந்தாலும் நம்மை பின்பற்றக்கூடிய அன்பர்களுக்கு சரியான விஷயம் போய் சேர வேண்டும் என்பதற்காக ரொம்ப ரிஸ்க் எடுத்து நான் இந்த வேலையை செஞ்சுருக்கிறேன். அன்பர்கள் அனைவரும் எனக்கு ஆதரவு கொடுத்து இந்த புத்தகத்தை வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். இதில் வந்து ammavasai, பௌர்ணமி, அன்னதானம் செய்ய வேண்டிய நாட்கள் அதில் வந்து எல்லாமே குறிப்பாக அதில் சொல்லிட்டோம். எந்தெந்த நாள் அன்னதானம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வந்துட்டோம். ஒரு காலண்டராகவே இது வந்து உங்களுக்கு பயன்படும். அதில் எல்லாமே ராகு காலம் யமகண்டத்திலேருந்து எல்லாமே அதிலேயே கொண்டு வந்திருக்கோம். பஞ்சபட்சி நேரத்தையும் அதிலேயே பஞ்சபட்சி ரொம்ப தெளிவாக கொண்டு வந்திருக்கோம். ராகு காலம் யமகண்டத்துக்கு நான் பெரிதாக முக்கியத்துவம் கொடுப்பதில்லை என்றாலும் சாமானிய மக்கள் ஒரு சிலர் அதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களும் பயன்படும் வகையில் இது இருக்க வேண்டும் என இந்து நிறுவனம் விரும்பியதால் நம்ம வந்து அதையும் செஞ்சுருக்கிறோம். பஞ்சபட்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து படுவட்சியிலிருந்து அரசு ஊன் நடை துயில் சாவு எல்லா நேரத்தையும் குறித்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அடுத்தடுத்த நாள் நீங்கள் வந்து இந்த கைடு கையில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அடுத்த ஒரு மாதம் கழித்து என்ன பண்ண போகிறீங்க, அடுத்த ரெண்டு மாதம் கழித்து என்ன பண்ண போகிறீங்க, அந்த நாளில் ந நேரம் நல்லா இருக்கா, கோவிலுக்கு போகிறதுக்குலாம் அந்த கைடு ரொம்ப உபயோகமாக இருக்கும். காலண்டரில் தேடிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, எந்த நேரத்தில் ஆரம்பிக்குது எந்த நேரத்தில் முடியுது அப்படிங்கிற விஷயமெல்லாம் அது வந்து இந்த கைடில் ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் கோயிலுக்கு போகிறதுக்கு குறித்து வைக்கிறது, அடுத்தடுத்த நட்சத்திரங்கள் பார்ப்பது, அந்த அன்னைக்கு நீங்கள் கோயிலில் வணங்க வேண்டிய நேரம் பஞ்சவச்சி நேரத்தோடையே கொடுத்துட்றோமா, அப்போ உங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்ட் நேரத்துலேயே போய் சாமி கும்பிட்றது வசதியாக இருக்கும். நம்ம கோயில் கொடுத்துட்றோம், நீங்கள் ஜனவரி பிப்ரவரியில் கோயிலுக்கு போகிறீங்கன்னு வச்சுங்களேன். அப்படி போகும்பொழுது அந்த நாள் கூட நீங்கள் வந்து ஒரு நல்ல நேரம் பார்த்து கோயிலில் சாமி கும்பிட்றதுக்கு ஒரு இது உபயோகமாக இருக்கணும். இதை பார்த்து தான் சாமி கும்பிடணும்னு நான் சொல்ல வரல. எதெங்கெல்லாம் நம் நல்ல நேரத்தை பயன்படுத்த முடியுமோ, பஞ்சவச்சியை பயன்படுத்த முடியுமோ அங்கெல்லாம் பஞ்சவச்சியை பயன்படுத்தலாம். பல ஆயிரக்கணக்கான மக்கள் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். அதோடு நீங்களும் தொடர்ந்து பயணிக்க வேண்டுமென உங்கள் அனைவரையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.